திருக்குறளை பற்றி நிறைய விஷயங்கள் நீங்கள் பேசினது, இல்லை நான் கேள்விப்பட்டது, அப்புறம் உங்களோட நான் பழகின போது நிறைய விஷயங்களை ஷேர் பண்ணது, இதெல்லாம் பார்க்கும்போது இன்னைக்கு திருக்குறளை யாரும் தூக்கி பிடிக்காதவங்க யாரும் கிடையாது. ஆனால் திருக்குறள் படி வாழ்கிறாங்களா அப்படின்னும் போது வெகு சிலரை நம்ம குறிப்பிட்டு சொல்ல முடியும். அதில் நான் சந்திக்கிற மனிதர்களில் திருக்குறளோடு வாழக்கூடிய ஒரு மனிதராக, அது உங்களுக்கு 100% இல்லைனாலும் கூட எங்கள் பார்க்குறவங்களுக்கு அது மிகையாக தெரியுறதுனால சில விஷயங்களை உங்களோட கலந்துரையாடணும்னு நினச்சேன். அதுவும் குறிப்பாக உங்களோட இந்த அறம் சார்ந்த விஷயங்கள் உங்களோட டிஸ்கஸ் பண்ணலாம்னு வந்தேன்.
நன்றி. அறம்னா ஔவையார் சொன்ன மாதிரி ஈதல் அறம்.
ம்
ஈதல்னா கொடுக்கணும்.
ம்
எதை கொடுக்கணும்? கொடுக்கறது. அப்ப கொடுக்கறது யாருக்கு கொடுக்கணும்னா, பொருளா இருந்தா வறியார்க்கு ஒன்று ஈவதே ஈகை, மற்றெல்லாம் குறியதற்ப நீரது உடைத்து நிற்கும்.
ம் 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 கொடுக்கணும்.
இல்லாதவங்களுக்கு கொடுக்கணும். நம்ம கிட்ட என்ன இருக்கு? இருக்கிறத தான் கொடுக்க முடியும், இல்லாத நம்மளால கொடுக்க முடியாது. அப்ப இருக்கிறதுல நம்ம கிட்ட என்ன இருக்குன்னு முதல்ல உணரணும். அப்ப நம்மளுக்கு இருக்கக்கூடியது என்ன அப்படின்னு முதல்ல நம்ம செல்ஃப் என்ன அப்படின்றது முதல்ல பார்க்கணும்.
ம்
இப்ப நம்ம கிட்ட ஒண்ணுமே இல்லை. நம்மளுக்கு எது அறம் அப்படின்னா, முகத்தான் அமர்ந்து இனிது நோக்கி அகத்தானாம் இன்சொல்லினதே அறம்.
ம் ம்
அப்ப என்கிட்ட ஒண்ணுமே இல்லை, அப்ப நான் அறம் செய்யணும்னா என்ன செய்ய முடியும்?
ம் என்கிட்ட ஒன்றுமே இல்லை.
உங்ககிட்ட ஒண்ணும் இல்லை, அப்ப நீங்க அறம் செய்யணும், என்ன செய்வீங்க அப்படின்னா, முன்னாடி இருக்கிறவங்களை பார்த்து சிரிச்சுக்கிட்டு முகத்தான் அமர்ந்து இனிது நோக்கி அகத்தானாம் இன்சொல்லினதே அறம்.
ஆ ம் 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 ம்
நம்ம அப்படியே இனிமையான வார்த்தையில முகத்தை பார்த்து மனசுல இருந்து சொல்லணும், என்னம்மா அம்முக்குட்டி நல்லா இருக்கீங்களா, சாப்பிட்டீங்களா, அதுதான் அறம்.
ம் ம் ம்
ஒண்ணுமே இல்லைன்னா இருக்குன்னா வரியாருக்கு கொடுக்கணும்.
ம் ம்.